வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 157வது பாடலை கேளுங்கள். குக்கூ என்றது கோழி, அதன் எதிர் துட்கென்றன்று என் தூ நெஞ்சம், தோள்தோய் காதலர் பிரிக்கும் வாள்போல் வைகறை வந்தன்றால் எனவே. பாடியவர் அள்ளூர் நன்முல்லை. பூப்பு எய்திய தலைமகள் உரைத்தது என்பது துறை குறிப்பாகும். மருதத்திணையில் அமைந்த பாடல். கோழிச்சேவலின் குரலோடு தொடங்குகின்ற பாடல். குக்கூ என்றது கோழி. அக்கோழி கூவுவது தலைவிக்கு எப்படி இருந்தது என்பதை சொல்லுகின்ற பாடல். சொற்பொருள் துட்கு அச்சம், ஆல் அசை. பாடல் பொருள் கோழிச்சேவல் குக்கூ என்று கூவியது. அக்குரல் கேட்ட என் நெஞ்சம் துட்கு என அஞ்சியது. எதற்கு எனின் என் தோழை மணந்த தலைவரை என்னிடத்து நின்று பிரித்து வைக்கும் வாளைப் போல வைகறை பொழுது வந்தது என தலைவி தன்னுள் கூறிக்கொள்ளுகிறாள். இப்பாடலுக்கு பூப்பு எய்திய முன்னாளும் தலைவியோடு தலைவன் கூடுதல் கூடாது என்ப. முன்னாளும் கூடி உரையப்படும் குற்றம் என்னோ எனின் பூப்பு புறப்பட்டங்கான்று நின்ற கரு வயிற்றில் அழியும், இரண்டாம் நாள் நின்ற கரு வயிற்றில் அழியும், மூன்றாம் நாள் நின்ற கரு குருவாழ்க்கைத்தாம் வாழினும் திருவின்றாம், அதனால் கூடப்படாது என்பது இறையனார் கரவியல் உரையானும் அறிக என உரைகாரர் சொல்லுகின்றனர். ஆனால் 107வது குறுந்தொகை பாடல் குவியினர் தோன்றி ஒன்பு அன்ன தொகுசன் நெற்றி கணங்கொள் சேவல் நள்ளிருள் யாமத்து இல் எழி பார்க்கும் பிள்ளை வெருகிற்கு அல்கு இரையாகி கடுநவை படியரோ நீயே நெடுநீர் யாணர் ஊரனொடு வதிந்த ஏம இன் துயில் எடுப்பியோயே என்கிறாள் தலைவி. பாடலை பாடியவர் மதுரை கண்ணனார். ஏன் அந்த சேவல் பிள்ளை வெருகிற்கு இரையாகி மடிய வேண்டும் என்று சொல்கின்றாள் என்றால் தலைவனோடு துயின்ற துயிலை எழுப்பியதனால் என்று சொல்லுகிறாள் அத்தலைவி. அப்பாடலுக்கான துறை பொருள்முற்றி வந்த தலைமகனை உடைய கிழத்தி காமம் மிக்க கழிபடற் கிழவியால் கூறியது என்பது ஆகும். இப்பாடலுக்கும் அதே துறையை நாம் வைத்து கொள்ளலாம். இப்பாடலுக்கு பொருள்முற்றி வந்த தலைமகனை உடைய கிழத்தி காமம் மிக்க கழிபடற் கிழவியால் கூறியது என்னும் துறையே மெத்த பொருத்தமாக அமையும். மருதத்திணையில் அமைந்த பாடல். எனவே இப்பாடலுக்கு குறுந்தொகையின் 107வது பாடலுக்கு எழுதிய துறைக்குறிப்பையே கொண்டால் சிறப்பு. பூப்பெய்திய தலைமகள் உரைத்தது என்று ஏன் இப்பாடலுக்கு துறைக்குறிப்பு எழுதினார்கள் என்று தெரியவில்லை. அவையில் உரைக்கப்படாத சொல் என்று இப்பாடலை மனதில் கொண்டார்களா என்று தெரியவில்லை. எனினும் இப்பாடலுக்கு குறுந்தொகையின் 107வது பாடலுக்கு எழுதிய துறைக்குறிப்பையே கொள்ளுவது மெத்த பொருத்தம் ஆகும். பாடலை மீண்டும் படிப்போம். குக்கு என்றது கோழி, அதன் எதிர் துட்கென்றன்று என் தூ நெஞ்சம், தோள்தோய் காதலர் பிரிக்கும் வாள்போல் வைகறை வந்தன்றால் எனவே. ஒலிக்குறிப்பு சொற்கள் நிறைந்தும் கோழியினுடைய குரலை அழகாக பேச்சு வழக்கில் நாம் எப்படி சொல்லுவோமோ அதுபோல குக்கு என்று தொடங்குவதும் இப்பாடலின் சிறப்பு. அள்ளூர் நன்முல்லையாரின் மருதத்திணையில் அமைந்த ஓர் அழகிய காலை பொழுதை சேவலின் குரலில் சொல்லுகின்ற ஓர் அகப்பாடல் ஆகும்.